நாலு ரெசிபியை பார்த்து நாலாயிரம் கோடி நாலாயிரம் வாங்கிட்டு நீங்கள் ஒரு புது ரெசிபி தயார் பண்ணுங்க. புதுசு அந்த மாதிரி இருக்குது. அது இவங்க ஓப்பனாக இருக்காங்க, அது ஒரு விஷயம். இவங்களுக்கு முந்தைய ஒரு நன்றி சொல்லணும். இப்போ பாக்கி விஷயங்கள்லாம் ஒன்றும் இவங்க நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அன்னைக்கு அங்கேயும் பேசுனாங்க, அன்னைக்கு கோயம்புத்தூர்ல பேசுகிறப்ப நான் இருந்தேன். அங்கே கொஞ்சம் நாங்கள் சிலது எதிர்பார்த்தோம், சிலது எதிர்பார்த்தது அங்கே வரல எங்களுக்கு. அதனால் நாங்கள் கொஞ்சம் கிளம்பிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதான் நடந்த நடப்பு. சார் வந்து சாரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஓப்பனாக எல்லாத்தையும் வச்சுருக்கோம் உங்களுக்கு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து இப்போ என்னுடைய மேட்டுக்கு வந்துடலாம். நான் வந்து ஒரு விவசாயி. நான் வந்து கிட்டத்தட்ட தேவங்குடியில் எனக்கு ஒரு இருபது முப்பது ஏக்கர் நல்லா இருக்கும் விவசாயம் பண்ணிட்டு. அது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுன்னு தெரியல. மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு மதிப்பு கூட்டுறதுக்காக ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி அதை வந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம செய்யக்கூடாதுல்ல. அதுக்காக என்ன பண்ணோம், எல்லாரும் இரும்பு மிஷின் வச்சுருந்தாங்க. நாங்கள் முப்பது வருஷமாக கழுத்து போட்டு அரைச்சிட்டு இருக்கோம். ஒரு எட்டு மிஷின் வச்சுருக்கோம். உளுந்து உடைக்கிறது, தூக்குறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ நாங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கோம். ஓரளவு எங்களால் முடிஞ்சப்போ எங்கள் இப்போ முடிஞ்ச நேரத்துக்கு நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவோம். மார்க்கெட்டிங் பண்ண ஏன்னா எனக்கு உள்ள ஸ்டேஜ் எப்படி, என்னுடைய வயது, என்னுடைய இது, நான் முடிஞ்ச நேரத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு நல்லா போய்கிட்டு இருக்கு. நல்ல நேம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் மேலே ரெண்டாம் தெருவில் அந்த மில்லு வச்சுருக்கேன். இதுக்கு தான் மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து அங்கே எட்டி இருந்து அரைக்கிறதுக்கு இங்கே தான் வருவாங்க. ஏன்னாக்கா இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா கழுத்து நம்ம வீட்டில் சுற்றுறோம்ல, அது வந்து நிமிஷத்துக்கு அறுபது சுற்று சுற்றலாம். இது நானூற்றி முப்பது சுற்று சுற்றுவோம். அப்போ வந்து he heat ஆகாது. வீட்டில் சுற்றுறப்ப எவ்வளோ வேகமாக சுற்றாலும் ஹீட் ஆகுமா? அது ஆகவே ஆகாது. அதனால வந்து அந்த மிஷின்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் இருக்கும், வேகமாக சுற்றும். அதனால் இது வந்து வேக மெதுவாக சுற்றுறதால நீங்கள் கொடுக்குற மிளகாத்தூளோ மல்லித்தூளோ நல்லா காய வச்சு வரணும். அது நைஸாக நல்ல நைஸ் வரும். ஃப்ளோர் இது நல்லாயிருக்கும், ஃபைனாக இருக்கும். அதை வந்து தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடு இருக்காது. ஒரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் சூடு இருக்காது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு இருக்கும். நம்ம சூடை போட்டு ஆற்றி கொண்டு போகிறோம். அப்புறம் நல்லா ஒரு சூடு பண்ணி நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு மாறிடுது, கலர் மாறிடுது. அது கலர் மாறாமல் டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். மக்கள் வந்து அதை விரும்பி வந்து எங்ககிட்ட பத்து மில்லு தாண்டி வந்து அரைச்சிட்டு போகிறவங்க இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இதுக்கு அடிமை. அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வந்து உங்கள் மிஷினுக்கு அடிமை அப்படின்ட்டுவாங்க. மன்னார்குடியில் நாங்கள் தான் ஆரம்பித்தோம். அப்புறம் ரெண்டு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல இந்த மிஷின் ஓடிட்டு இருக்கு. அது ஒரு இந்த பொருள் தயார் பண்ணுற பொருளை நாங்கள் எல்லாமே அதில் தான் தயார் பண்ணுறோம். நானும் ஒரு இருபத்தஞ்சு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அங்கே வந்து பேசுங்க, மன்னார்குடி வந்து பேசுங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் அப்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோசனை பண்ண வேண்டியது நம்மளால மார்க்கெட்டிங் பண்ண முடியுமான்னு பாருங்க. அடுத்தது மார்க்கெட்டிங் பண்ண முடியுமான்னு நம்ம ஃபர்ஸ்ட் எடுங்க. அது கவர்மெண்ட்டுடைய மானியத்தை எப்படி வாங்கணும், அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஒரு நாளைக்கு அது ஒரு நாள் ஃபுல்லாகவே கிளாஸ் எடுக்கணும். அது ஒரு நாள் ஃபுல்லாகவே கிளாஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் இங்கே ஃப்ரீயாக வந்து என் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிவிட்டு கேளுங்க, நான் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன். அங்கே நீங்கள் அங்கே எனக்கு வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ரெஸ்ட் கிடைக்கும், நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட் நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறத நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து அப்புறம் நீங்கள் டீட்டெயில், ஏன்னா இப்போ நேரம் இல்லை, எனக்கு பத்து நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. நான் எட்டு ஒம்பது நிமிஷத்துலேயே முடிச்சிடுவேன் நான். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மதிப்பு கூட்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் மொத்தம் வந்து நம்ம பயன்படுத்துகிற பொருள், இவங்க பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், நம்ம ஒரு நான் வந்து ஒரு பெரிய இதாக இருக்கலாம். முப்பத்தி ஆறு பொருள் நாங்கள் ரெண்டு பேருமே டச் பண்ணி தான் ஆகணும் அந்த சாப்பாட்டு பொருளை. அந்த முப்பத்தி ஆறு பொருள் வந்து நானூற்றம்பது கிராம் நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது நானூற்றம்பது கிராமுங்கிறப்ப மொத்தம் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் வந்து இது வரைக்கும் கம்பெனிஸ் இருக்குது. பாக்கி வந்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து வீட்டிலே தயார் பண்ணிடுறீங்க, இதை வச்சு நீங்களே தயார் பண்ணிடுறீங்க. பாக்கி இருக்குது பாருங்கள், அவ்வளோ வாண்டட் இருக்குது.
அது நம்ம மார்க்கெட்டிங் கொண்டு போனால், நல்ல விஷயங்களை மார்க்கெட்டிங் கொண்டு போனால் நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம பொருளை சாப்பிட்டுட்டு அவங்க என்ன பண்ணணும்னா, இந்த பொருள் நல்லா இருக்குது, இந்த சார் சொல்கிற மாதிரி இந்த பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பொருளை வெளியில் கொண்டு போய் அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும்னு சொல்லி விரும்பி வரவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க தான் நமக்கு ஒரு நமிதாவும் நமக்கு ஒரு இது மாதிரி. நீங்கள் நமிதாவை வச்சு நீங்கள் இதை காமிச்சி ஒரு படத்தை நமிதா காமிச்சி ஒரு படம் எடுக்கிறத விட, நீங்கள் சாப்பிட்டு போகிறவங்க ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லி அவங்க பத்து பேர்கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நூறு பேர்கிட்ட போய் சேர்ந்துடும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நமக்கு தேவையில்லை. அதனால் நமக்கு யார் அட்வர்டைஸ்மெண்ட்னா மக்கள் தான். நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, எங்ககிட்ட வாங்கிட்டு போய் நீங்கள் வந்து அதை சாப்பிட்டு பார்க்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் அந்த மில்லுக்கு போங்க, ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, நல்லா நல்லா பண்ணுறாங்க, சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது, அந்த ஐட்டங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லணும். அதே மாதிரி சொல்லி தான் இப்போ இவங்கெல்லாம் வளர்ந்துருக்காங்க. அதான் உங்க சொல்கிறப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால வளர்ந்துருக்காங்க. இந்த பொருளை நல்ல விதமாக மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இப்போ அலசுறதை பற்றி கேட்டீங்க. அலசுறது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு அலசுறோம்ல, அரிசி அலசுறோம்ல, அலசி போடுறப்ப ஏன் அலசி நீங்கள் சாப்பாட்டில் போடுறீங்க? அது ஒன்று. அலசுற நெல் இது இருக்கு பாருங்க, அந்த தண்ணி அரிசி அலசுற தண்ணி இருக்கு பாருங்க, அது வந்து இப்போ தலைமுடிக்கு போட்டுட்டீங்க தலை வளரும், தலைமுடி நல்லா வளரும். அதுக்கு காரணம் என்ன? அது ஏதோ ஒரு புரோட்டீன் இருக்காதான் சார் சொன்னாங்க, மறைமுகமாக சொல்லிட்டாங்க. அதை ராத்திரி ரொம்ப விளக்காமல் சொல்லாமல் அழகாக சொல்லிட்டாங்க. இல்லை இன்னொன்று அழுக்கு இருக்குங்க, அழுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, அழுக்கும் இருக்குது. அரிசி நானும் அலசி பார்த்துட்டேன். நான் கிட்டத்தட்ட ஆர்கானிக் அரிசியில் ஒரு இருபது வயசு நான் அந்த பண்ணிட்டு இருக்கேன். அது நல்லா அழ அழுக்கும் இருக்குது. அதே நேரத்தில் அழுக்கு அலசல்னு சொல்லிட்டு புரோட்டீனை விட்டக்கூடாதுன்னு தான் சாரோடைய கோரிக்கை, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது வந்து தண்ணி பற்றி பேசுனாங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியாக இருக்கும், அதில் மெக்னீசியம் குளோரைடு இருக்கும், சோடியம் சல்பேட் இருக்கும், அதெல்லாம் தண்ணியெல்லாம் இருக்கும். அதனால வந்து அது மாறி இருக்கிறதுனால அது அவங்க போர் தண்ணியை பற்றி பேசுகிறப்ப யாரோ சொன்னாங்க, அது ஒரு தப்பு. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் கிளம்புறோங்க. நான் எனக்கு கொஞ்சம் மேலே வேலை இருக்குது. அடுத்த வாரம் கல்யாணம் என் பையனுக்கு, அதுக்காக நான் வேலை இருக்குது. இதுக்காக சாரை பார்க்க தான் வந்தேன். இந்த இதில் என்ன ஒன்றுனாக்கா நம்ம கவர்மெண்ட் இப்போ இங்கே இருக்காங்கல்ல, அவங்க எப்படின்னா அவங்க வந்து என்கிட்ட ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம், இவங்க ஒரு ஒரு நம்பரே என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. இந்த இவங்க தவ தவமணி தெய்வமணி மட்டும் என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதே எனக்கு ஒரு இருபது பேர் வந்தால் போதும். நான் போய் இந்த பிரபஞ்சத்தில் வாங்கியிருக்கேன். ஒரு ஜிஎஸ்டி பில்லை போட்டு கொடுக்குறதுலாம் தேவையில்லை. எனக்கு பொருளை விரும்பி வந்து எனக்கு இந்த பொருளை ஆர்டர் கொடுத்து செய்யுங்க அப்படின்னு செஞ்சு கொடுக்குறோம். அது இலங்கை கொடுமுடி அங்கேருந்துலாம் நிறைய பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப பறக்க ஆசைப்படலை, லைட்டாக கொண்டு போகிறோம். உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறப்ப மார்க்கெட்டிங் தெரிஞ்சுக்கணும். ஒரே அடியாக மேலே போய் கஷ்டப்படக்கூடாது. டெவலப் பண்ணிட்டு சார் சொன்ன மாதிரி டெவலப் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் அப்புறம் எஃப்எஸ்எஸ் எடுத்து அப்புறம் ஜிஎஸ்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக யாராவது சொல்கிறதுனா எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக அவங்க காசு எடுத்து சொல்கிறாங்க உங்களுக்கு. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது மேற்கொண்டு ரொம்ப சார் லெவலை விட நம்ம சார் லெவலுக்கு நல்ல லெவல், இதை விட மேலே போகிறது எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது. அது பண்ணுறப்ப நம்ம அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள், அது இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம எப்படி பண்ணணும் டீட்டெயில்ஸாக கேட்டிங்கன்னா நாங்கள் ஒரு நாளைக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு நூறு பேர் இருக்கணுங்க. ஏன்னா அவங்க அங்கே செலவு பண்ணிட்டு வரவங்க, அவங்க காசுலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. நூறு பேர் எதிர்பார்க்கணும். இப்போ சார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ எல்லாத்தும் இவங்க தான் பண்ணணும். இங்கே உள்ள டீட்டெயில்ஸாக இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுமாரி இருக்கப்ப அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அதை செஞ்சு கொடுக்குறோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. இந்த மதிப்பு கூட்டை பற்றி சார் நிறைய சொல்லிட்டாங்க.
உங்க பேரு, நம்பர்.
வரதராஜன்.